இப்போ வந்து மறுபடியும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக முன்னாள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மறுபடியும் பதவியேற்க இருக்கிறதா செய்திகள்லாம் வர தொடங்கியிருக்கு. இப்போ பெருசாக ஆட்சி மாற்றம் இல்லை அப்படின்னாலும் இந்த புதிய ஆட்சியில் வந்து சிங்கப்பூர் இந்திய உறவில் ஏதாவது மாற்றம் இருக்குமா, இல்லை ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியா ஒரு மிக முக்கியமான நாடு.
ம்.
ஏனென்றால் வந்து அவங்க 5வது பெரிய பொருளாதார அடிப்படையில் 5வது பெரிய நாடு. பொருளாதார வளர்ச்சி, பெரிய பொருளாதாரங்கள், அதாவது பிக் எக்கானமிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து ஆக விரைவாக ஆக அதிகமாக வளரும் நாடு வந்து இந்தியா. ஆக சிங்கப்பூர் இந்தியாவை நடத்தும் விதம் வந்து ஏறக்குறைய அதே மாதிரி தான் இருக்கும். இந்தியாவும் அவர்களுடைய வெளியுறவு கொள்கை என்பது வந்து பெரிய அளவில் மாறும்னு எனக்கு தோணல.
ம்.
ஆனால் வெளியுறவு கொள்கை, வெளிநாடுகளுடன் அந்த உறவு, அடிக்கடி அங்கே சென்று வருவது, அந்த உறவை மேம்படுத்துவது, இதற்கான நேரம் அவர்களுக்கு இருக்குமா என்பது வந்து இப்போது அதான் நான் சொல்கிறது வந்து இந்த புதிய அரசாங்கம் அது வந்து எனக்கு அது வந்து நிச்சயம் இல்லை.
ம்.
ஏன்னாக்கா அதாவது இந்த கூட்டணி கட்சிகள் சேர்ந்து அரசாங்கம் நடத்தினாலே அதற்கென்று சில சில குணாதிசயங்கள் உண்டு.
ம். இது அமைச்சர்லாம் வெவ்வேறு கட்சியிலேருந்து வருவாங்கன்றது இல்லையா?
அது ஒன்று. அப்புறம் எனக்கு இது வேணும் அது வேணும், அப்புறம் ஒரு ஒரு முடிவெடுக்கணும்னாக்கா எல்லாரையும் கலந்து ஆலோசிக்கணும். இதுக்கெல்லாம் நேரமாகும். இதுக்கு வந்து அவர்களுடைய கவனம் செல்லும் பொழுது மற்ற விஷயங்களில் அவர்களுக்கு கவனம் செலுத்துவதற்கு நேரம் இருக்குமா? நேரம், உழைப்பு ரெண்டும் தேவை.